ஆடி அமாவாசையை முன்னிட்டு பாபநாசம் சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு சென்று வழிபட கூடுதலாக 2 நாட்கள் அனுமதி கேட்டு ஆலங்குளம் சுற்றுவட்டார கிராம மக்கள் கோரிக்கை. ஆலங்குளத்தில் போலீசார் நடத்திய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் பாபநாசம் சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு பக்தர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஜூலை 22ஆம் தேதி முதல் ஜூலை 25ஆம் தேதி வரை வழிபாடு செய்வதற்கும், ஜூலை 26ஆம் தேதி கோவிலில் தங்கியுள்ள பக்தர்கள் பொருட்களை கீழே இறக்குவதற்கும், பொதுமக்கள் ஜூலை 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை பாபநாசம் சோதனை சாவடியில் இருந்து தனியார் வாகனத்தில் கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், ஜூலை 20ஆம் தேதி மற்றும் ஜூலை 21ஆம் தேதி பாபநாசம் வன சோதனை சாவடி கோவிலில் நடைபெறும் பராமரிப்பு பணியின் காரணமாக மூடப்படும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆலங்குளம் தனியார் திருமண மண்டபத்தில் தென்காசி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சங்கர், ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் கிளாட்சன் ஜோஸ் மற்றும் ஆலங்குளம் ஆய்வாளர் பெர்னார்ட் சேவியர், அம்பாசமுத்திரம் ஆய்வாளர் சண்முகவேல், கல்லிடைக்குறிச்சி ஆய்வாளர் கலா சார்பில் ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களுக்கான ஆடி அமாவாசையை முன்னிட்டு பாபநாசம் சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு சென்று வழிபடுவது தொடர்பான விதிமுறைகள் விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆலங்குளம், புதுப்பட்டி, மருதமுத்தூர், காளத்திமடம், நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்ற மக்கள் கோவிலுக்கு தனியார் வாகனங்களில் செல்ல ஜூலை 22ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு அனுமதி போதுமானதாக இல்லை, போக்குவரத்து நெரிசலும் ஏற்படும். ஜூலை 20ஆம் தேதி முதல் எங்களுக்கு தனியார் வாகனங்களில் செல்ல முன்னதாக கூடுதலாக 2 நாட்கள் அனுமதி வேண்டும் என்று தெரிவித்தனர்.
கோயிலுக்கு
மக்கள் அனைவரும் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று ஒட்டுமொத்தமாக தாங்கள் தெரிவித்ததால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் மக்களை சமாதானம் செய்து கோரிக்கை மனுவை பெற்று சென்றனர்.